எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு டாக்ஸி வாடகைக்கு ஒருத்தர் எடுத்திருக்கிறாரு. அந்த டாக்ஸி டிரைவர் ஓட்டிகிட்டு வந்துட்டார். இவரும் ஏறி உட்காந்துட்டு போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கும்போது இந்த பின்னாடி உட்காந்து போகிறார் இல்லையா, அவர் டிரைவர்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படியே அவர் தோள் மேலே இப்படி லேசாக தான் கையை வச்சார். அவ்வளோதான், அந்த டாக்ஸி டிரைவருக்கு கண்ணா பின்னான்னு ஓட்டி கொண்டு போய் பிளாட்ஃபார்மில் ஏற்றி கடையில் இடிக்க அப்படியே இடிக்க போகிறது அவ்வளோதான். நல்ல வேளை பிரேக்கை போட்டு நிறுத்திட்டாருங்க வண்டியை. நிறுத்தினோடனே என்னப்பா இவருக்கு அதை விட பயம் பதட்டம் வந்துச்சு. ஐயோ நான் ஏதோ சொல்கிறதுக்காக இப்படி லேசாக தான்ப்பா தோளில் கையை வச்சேன், நீ இவ்வளோ பயந்துட்டியே, ஐயோ ரொம்ப சாரி சாரி அப்படின்னாராம். அதுக்கு அவர் டிரைவர் சொன்னாராம், ஐயா தப்பு வந்து உங்கள் மேலே இல்லை, நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக டெட் பாடியெல்லாம் ஏற்றிக்கிட்டு போவாங்கள்ல அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டினேன், அதனால தான் இன்றைக்கி தான் மொதல் தடவை நான் வேறு இந்த மாதிரி வேறு சவாரி ஓட்டுறேன் நான் அப்படின்னு சொல்லி, அதனால தான் நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அந்த நம்ம நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கோ, நம்முடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கோ, அதை வச்சு தான் நம்முடைய ரியாக்ஷன் இருக்கும். இப்போ நல்லா நம்ம வந்து நல்ல பழக்க வழக்கம் இருந்ததுன்னா அதுதான் ஒரு ஒரு சும்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சின்ன குழந்தைங்கள்லாம் கெட்ட வார்த்தை பேசலை கேட்ட வார்த்தையை பேசுகிறாங்கன்னு. நமக்கு என்ன பழக்கமோ அதை தான் செய்வோம். இப்போ அந்த டிரைவர் இருபத்தஞ்சி வருஷமாக டெட் பாடி ஏற்றுனதுனால இன்னைக்கு திடீர்னு அவருக்கு அந்த இப்படி தொட்ட உடனே அவருக்கு அந்த பயம் வந்துருச்சு. அது மாதிரி நம்ம நல்ல உண்மையிலே நல்ல இவர் ஆரம்பத்துலேருந்தே நல்ல டிரைவராக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாக ஓட்டிகிட்டு இருந்தாருன்னா அவர் இப்படி பயந்துருக்க மாட்டார். அவர் டெட் பாடி ஏற்றிக்கிட்டு போனதுனால தான். அந்த மாதிரி நம்மளும் நல்ல பாதையில் போயிருந்தோம்னா நமக்கும் எந்த இது வந்தாலும் ஒரு தைரியம் வந்துடும். இல்லை தவறான பாதையில் போனால் தான் நமக்கு இப்படி பயம் பதட்டம்லாம் வரும். அதனால நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா நேர்மையான வழியில் போய் போனோம்னா அந்த டிரைவர் மாதிரி பதட்டப்பட மாட்டோம், நல்லா தெளிவாக போவோம், நம்ம வாழ்க்கையும் தெளிவாக இருக்கும், நம்முடைய முன்னேற்றமும் தெளிவாக இருக்கும். நல்ல நேர்மையான பாதையில் நல்லபடியாக போய் வாழ்க்கையில் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.